வணக்கம். TNPSC யிலிருந்து முக்கியமான ஒரு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்காக. இது வந்து 10th level தான், சரிங்களா? எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் இந்த பணியிடத்திற்கான அறிவிப்பு கடந்த 20ஆம் தேதி நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. இது வந்து அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா 18/6/2022. இந்த தேதிக்குள்ளே இது வந்து அப்ளை பண்ணிடணும், சரிங்களா? குரூப் 4க்கு படித்தவங்க எல்லாம் இந்த பணியிடத்துக்கு அப்ளை பண்ணலாம், சரிங்களா? இதை பற்றி பார்ப்போம். 18/6/2022, சரிங்களா? இந்த டேட்குள்ளே அப்ளை பண்ணணும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு உண்டான புக்ஸ்லாம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்து சமய அறநிலைத்துறையோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயில்களில் எல்லாமே கிடைக்கும், சரிங்களா? எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருக்கக்கூடிய கோயில்கள், சரிங்களா? சிவன் கோயில், இந்த திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அந்த கோயில், இது போன்ற அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயில்களில் இதுக்கு உண்டான புத்தகம் கிடைக்கும், சரிங்களா? இந்து மதமும் சைவமும் வைணவம் இந்த புத்தகங்கள் இரண்டு அந்த கோயில்களில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? நீங்கள் இதுக்கு உண்டான புக்ஸு அங்கே வாங்கிக்கலாம், சரிங்களா? இதுக்கு உண்டான டேட்டு, அந்த எக்ஸாம் டேட்டு பார்த்திங்கன்னா கட்டாய தமிழ் மொழி தேர்வு, அந்த தகுதி தேர்வு பார்த்திங்கன்னா 11/9/2022. இந்து மதமும் சைவமும் வைணவமும் இதுவும் அந்த தேதியில் இந்த அதாவது காலை மாலை இரு வேளையில் நடைபெறுது, சரிங்களா? அதே மாதிரி ஏஜ் பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து 42 இயர்ஸ், 42 வருஷம். அதே பார்த்திங்கன்னா எம்பிசிக்கெலாம் 39, மற்றவங்களுக்கு 37, சரிங்களா? எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி எம்பிசி இந்த டெஸ்டிடியூடோ இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரிலாக்ஸேஷனும் 37, சரிங்களா? எல்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததான் பார்ப்போம். அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு 55.
இதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் அந்த இந்து சைவமும் வைணவமும் அப்படிங்கிற புத்தகத்தையும் இந்து மதம் அப்படிங்கிற புத்தகம் தான் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். சரிங்களா? இதுதான் முக்கியமானது. அதே மாதிரி ஜிகே தனியாக ஒரு 300 மதிப்பெண்க்கும் தனியாக கேட்குறாங்க. சரிங்களா? இதுக்கு உண்டான வேக்கன்சி பார்த்திங்கன்னா 32 தான். சரிங்களா? இது வந்து 32 வேகன்சி, சாரி டோட்டல் வேகன்சி பார்த்திங்கன்னா 36 பணியிடங்கள். சரிங்களா? இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி தேதி சொல்கிறேன், 18/6/2022க்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க. இது 20ஆம் தேதி வந்த நோட்டிஃபிகேஷன் தான். சரிங்களா? நன்றி.